பகவான் ஸ்ரீ யோகிராம் சுரத்குமார் மகராஜிக்கு ஜெய். நாமத்தில் எத்தனை இனிமையடி, நாமத்தில் எத்தனை இனிமையடி, யோகி நாமமே நமக்கு நன்மையடி, யோகி நாமத்தில் எத்தனை இனிமையடி. ஜோதியாய் ஒளி தரும் யோகி நாமம், ஜோதியாய் ஒளி தரும் யோகி நாமம், உயிர் மூச்சாய் கலந்திருக்கும் யோகி நாமம், உயிர் மூச்சாய் கலந்திருக்கும் யோகி நாமம், அன்பாலே சொல்ல சொல்ல யோகி நாமம், அன்பாலே சொல்ல சொல்ல யோகி நாமம், அரண் போல காத்து நிற்கும் யோகி நாமம், நாமத்தில் எத்தனை இனிமையடி. கருணையில் கிடைத்தது யோகி நாமம், கருணையில் கிடைத்தது யோகி நாமம், கரையேற்ற வந்தது யோகி நாமம், நம்மை கரையேற்ற வந்தது யோகி நாமம், காலனை அஞ்ச வைக்கும் யோகி நாமம், காலனை அஞ்ச வைக்கும் யோகி நாமம், கலியுக தெய்வமான யோகி நாமம், நாமத்தில் எத்தனை இனிமையடி. நம்பூரை காக்கும் யோகி நாமம், நல்லபடி சொல்வோம் யோகி நாமம், நாள்தோறும் சொல்வோம் யோகி நாமம், நன்றியோடு சொல்வோம் யோகி நாமம். யோகி ராமா சுரத்குமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராய, யோகி ராமா சுரத்குமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராய, யோகி ராமா சுரத்குமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா. சத்குருநாத மகராஜிக்கு ஜெய்.